தகைசால் பெரியோரே, மராட்டியர்களின் மாவீரம் பற்றி பாரதியார் அன்றே பாடினார். சிங்க மராட்டியர்தம் கவிதை கொண்டு சேரத்து தந்தங்கள் பரிசளிப்போம். இந்த முறையில்தான் பார்க்க வேண்டும் சிவாஜியின் வீரத்தை. அதாவது அவுரங்கசீப்புக்கும் சிவாஜிக்கும் நடந்த போரினை. பெரும் படையோடு வருவார் அவுரங்கசீப், ஆனால் சிறு படையோடு வரும் சிவாஜி கொரில்லா போர் முறையிலே தாக்கிவிட்டு பறந்து விடுவார். அப்படித்தான் பிஜப்பூர் சுல்தான் அப்சல் கானை ஏதோ ரகசியம் கூற வேண்டியிருப்பது போல தனியே அழைத்து புலிநகத்தால் கொன்று விட்டார், அடிவயிற்றிலே குத்தி. பைபிளிலே கொடுங்கோலன் எக்லோனை தனியே அழைத்து கொன்ற ஏகூது போல, நீதிபதிகள் 3:15 முதல் 30 வரை. சிவாஜிக்கும் அவுரங்கசீப்புக்கும் நடந்த சண்டை ஒரு முறை இருமுறை அல்ல, பல முறை. போரின் அழிவினால் அவுரங்கசீப்பின் கஜானா காலியாகிக் கொண்டே வந்தது. வந்ததே கோபம் அவுரங்கசீப்புக்கு. எப்படியும் சிவாஜியை பிடித்தே தீர்வேன், ஒழித்தே தீர்வேன் என்று கங்கணம் கட்டினார். அதன்படி பிடிபட்டார் மராட்டிய வீரன் சிவாஜி, கொல்லப்பட்டார். போர்க்கைதியை தண்டிக்கலாம், ஆனால் கொல்லக்கூடாது என்பது யுத்த தர்மம். அப்படித்தான் வாட்டர்லூ போரிலே பிடிபட்ட நெப்போலியனை கொல்லவில்லை, ஹெலினா தீவுக்கு சிறை கைதியாக அனுப்பினர். இங்கிலாந்து சர்ச்சிலே கூறுவார், magnanimity in victory, equanimity in defeat. அதாவது வெற்றியிலே பெருந்தன்மை வேண்டும், தோல்வியிலே மனம் தளராமை வேண்டும். ஆனால் அவுரங்கசீப் செய்தது என்ன? குதிரை பாகனை வீழ்த்திவிட்டு குழியும் பறித்ததாம். அதுபோல சிவாஜியை கொன்றது போதா என்று அவரது மகன் சம்பாஜியையும் கொன்று விட்டார். இது வரலாற்று உண்மை, யாரும் மறுக்க முடியாது. ஆனாலும் எந்த உண்மையையும் இடம் பொருள் ஏவல் கண்டுதான் உரைக்க வேண்டும். எரியும் தீயிலே எண்ணெய் ஊற்றுவது போல ஊதிப்பெருக்கக்கூடாது இன வெறியை. வள்ளுவரே உரைப்பார், என் அன்றாற்றிலும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றாக்கடை. ஆனால் இங்கே நடந்தது என்ன? இது ஏற்கனவே காட்டுப்பேய் கொட்டு சத்தம் கேட்டால் விடுமா என்று பழமொழி போலவே கலகம் ஊட்டவே கழுகு கண் கொண்டு சமூக விரோதிகள் பார்த்திருக்கும் நேரம் பார்த்து அவுரங்கசீப் படத்தை வெளியிட்டு விட்டனர். அதுவும் கண்மூக்கு வைத்து வெறியூட்டும் வகையிலே. விளைவு கலவரம் வெடித்தது. நாம் கேட்கிறோம், திரைப்பட தணிக்கைக்குழு எங்கே போனது? ஆளவந்தார் எங்கே போயினர்? அவுரங்கசீப் படத்தை வைத்து ஆளவந்தார் லாபம் பார்க்க நினைத்தாரோ? ஆன்றறிந்த சான்றோரே, சிந்திப்பீர், செயல்படுவீர்.